உங்கள் மொபைல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போறீங்கன்னா இனிமேல் ஒரு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போய் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா ரீசார்ஜ் பிளான் ஒரு ப்ரைஸை வந்து ஹைக் பண்ண போகிறாங்க. அது நீங்கள் ஜியோ இருந்தாலும் சரி, ஏர்டெல், விஐ எந்த சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதோட ப்ரைஸை ஹைக் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது கூடிய விரைவில் நடக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசனுக்காக இவங்க வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2021 20% இன்க்ரீஸ் பண்ணாங்களாம். இப்போ ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5G use பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. அந்த 5G சிம்க்கான அந்த கட்டமைப்பு, அதுக்கான செலவுகள், இதுக்கெல்லாம் விஷயங்களை பொறுத்து தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 17% வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு, ரிசல்ட் வரப்போகுது. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமா இந்த பிரைஸ் ஹைக் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே இப்போ 5G வந்துருச்சு அப்படின்னா அந்த 5G இன்னும் ஒரு 3 or 2 month மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கட் ஆகிடும். ஸோ கட் ஆகிடும் மீன்ஸ் நமக்கு வந்து பெய்டாக வந்துருக்கும், ஃப்ரீ இருக்காது. நம்ம வந்து அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 5Gக்குன்னு தனியாக வந்து ரீசார்ஜ் பிளான்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அது நம்ம இந்த 4G காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 100 150 ரூபா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஹைக்கில் தான் போயிட்டு இருக்கு. அதனால நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜியோ சிம்ல ரீசார்ஜ் பண்ண போறீங்க 1.5 GB data அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் 239 வரைக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 17% அப்படின்னு சொன்னா கூட ஒரு 40 ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்கள் ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கு. ஐ மீன் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் 280 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ற மாதிரி வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த 17% அப்படின்னு சொன்னோம். அதனால நீங்கள் மந்த்லி ரீசார்ஜ் பண்றது பெஸ்ட்டா இல்லை 6 மந்த் இல்லை 1 இயருக்கு பெஸ்ட்டா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி கொஞ்சம் லாங் டேர்மாக ரீசார்ஜ் பண்ண பட்சத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு மணி சேவிங் ஆகும் அப்படிங்கிறதான் வந்து சொல்ல முடியும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதை வந்து மோஸ்ட்லி எல்லா சிம்முக்கும் பிஎஸ்என்எல் தவிர்த்து இந்த 3 சிம்முக்கும் வந்து அப்ளை ஆகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ப்ரீபெய்ட் மற்றும் போஸ்ட் பெய்டுக்கும் சேர்த்து தான் இது அப்ளை ஆகும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ப்ரீபெய்ட் ஆர் போஸ்ட் பெய்டு வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு ரீசார்ஜ் பிளான்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும், ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா extra I mean 6 month or 1 இயராக சேர்த்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.